இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி பாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஆறு மாதம் கடந்து ஏழாவது மாதமும் முடிஞ்சு இப்போ எட்டாவது மாதம் பிறக்க போகுது. அதே மாதிரி எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம், இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ஒரு கலவையான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் மாத தொடக்கத்திலேயே சுகஸ்தானத்தில் செல்லக்கூடியவர். அவர் நான்காவது வீட்டில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை அவ்வளவு எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், சின்ன சின்ன சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆகஸ்ட் பதினேழுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சூரியன் சொந்த ராசியான சிம்ம ராசியில் பூர்வ புண்ணியஸ்தானம் செல்வார். ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிப்பார். அது நல்ல பலனை தரும் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு. இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ரண ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன் கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஆகஸ்ட் முப்பது வரை புதன் உங்களுக்கு நாலாவது வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டுக்கு மாற இருக்கிறார் புதன். அது நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். சரி, நம்மளுடைய மேச ராசி என்பர்களுக்கு கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்கள் வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு பெரும்பாலும் மாற்றிப்பாங்க. அந்த நேரத்தில் மூத்த சுமங்கலிகள் வராங்க, நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க அப்படி அப்படின்னா அவங்களுடைய ஆசையை பெறுறது ரொம்பவும் முக்கியம். அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. மூத்த சுமங்கலியாக இருக்கவங்கக்கிட்ட ஆசி வாங்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் சேர்த்து வந்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துடுவாங்க. அவங்களுடைய ஆசியும் வாங்க மறந்துடாதீங்க. உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், வீட்டில் சுபகாரியமே நடக்க மாட்டேங்குது, அதெல்லாம் நடக்கணும், உங்களுடைய செல்வ செழிப்பு பல மடங்கு பெருகணும் அப்படின்னா இந்த ஒரு நல்ல விஷயத்தை பெண்கள் ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு மாற்றிக்கிறதுக்கு அப்புறம் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும்.
வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குரு உங்களுடைய வீட்டில் மூன்றாவது இடத்துல மிதுன ராசியில் இருக்கிறார். ஆகஸ்ட் பதிமூணு வரை குரு ராகுவோடு சஞ்சரிக்கிறதுனால அதன் பிறகு சொந்த ர நட்சத்திரமான பூர்வ புனர்பூசத்தில் இருப்பார். குருவிடம் இருந்து கலவையான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் பதிமூணுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒப்பிடும்போது ஒரு சிறப்பான, மற்ற நேரங்களை விட இது நல்ல ஒரு சிறப்பான நேரமாக நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை மூன்றாவது வீட்டில் இருந்து பிறகு நான்காம் வீட்டுக்கு மாற இருக்கிறார். சுக்கிரன் பொதுவாகவே தொடர்ந்து ஒரு சாதகமான பலனை நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வழங்க இருக்கிறார். மேசராசி என்பர்களுக்கு இப்போது விரய சனி, விரய சனி உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை கொடுக்கும், சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் பன்னிரெண்டாவது வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டு இப்போது நடந்துட்டுருக்கு. இருப்பினும் வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தீய விளைவுகள் கொஞ்சம் குறையும். ஆகஸ்ட் மூணு வரை கேதும் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுனால, புதனும் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் சனியோட தாக்கம் அதிகமாக நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு பெரிய பாதிப்பை தராது. பொதுவாகவே நல்ல ஒரு அனுகூலமான பலனை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மூணு வரை நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ராகு லாப வீடான பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால, ராகு குரு சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடு செய்கிறது, நிதியில் நல்ல லாபம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருப்பீங்க. பண செலவு கொஞ்சம் குறையும். கேது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, அதுவும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது, சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர். ஆகஸ்ட் நாலு வரை சொந்த துணை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். புதன் துணையாக இருக்கிறதுனால, கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான அறிகுறி இந்த காலகட்டத்தில் தென்படும். புதிய வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையை மாற்ற நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். வணிக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதிய வருமானம் கிடைக்கும். வீட்டில் கூட எக்ஸ்ட்ரா உங்களுடைய பிள்ளைங்க வேலைக்கு போய் எக்ஸ்ட்ரா ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி செய்கிற தொழிலில் கூட டக்குன்னு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு தொழிலை தொடங்கி அதன் மூலயமா உதிரி வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம்.
ஒருவருக்கொருவர் இந்த காலகட்டத்தில் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். அடுத்தவங்களுடைய பேச்சை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்க வேண்டாம். அப்படி கேட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய பேச்சை கொஞ்சம் கேளுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகள் எடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உயர்கல்வி பயில்றதுக்காக வெளியில் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு முயற்சி, வெளியில் வெளி மாநிலங்களில் போய் பயிலலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதிக மதிப்பெண்ணை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சராசரியான முடிவுகள் தான் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனியோட தாக்கம் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். மறதி போன்ற பிரச்சனைகள் அப்பப்போ வரும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஒரு சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள், உடல்நல சம்மந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி விஷ பூச்சிகள் சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதற்கெல்லாம் என்ன பண்ணனா சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். முடிந்த வரையிலும் மற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. மூத்தவங்க, உங்களுக்கு மூத்தவங்க பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசையை வாங்கிக்கோங்க. நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனிக்கிழமை தோறும் முடிந்தால் அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று சனீஸ்வரருக்கு ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்களால் போக முடியல, சிவன் கோவிலுக்கு போக முடியல, சனிக்கிழமையில போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே கூட அந்த சனி பகவானை நினச்சிட்டு அவரால் பெரிய பாதிப்பு எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் காகத்திற்கு கொஞ்சம் வந்து அன்னம் வைங்க. அன்னம் காகத்திற்கு எப்படி வைக்கணும்னா எள் கலந்து சாதத்தோடு பிணைஞ்சி கொண்டு போய் வச்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. குடும்பத்திற்காக கொஞ்சம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு ஆதாயம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆகஸ்ட் எட்டு முதல் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வங்கியில் கூட பணம் கேட்டிங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு கிடைச்சிடும். அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால குரு உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த மேஷராசி என்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மூணு வரை புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தடைப்பட்டது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். Thank you.